ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் செய்த அறுவடையை குட்டி குட்டி வீடியோவை நான் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன். முடியும் மட்டும் இருந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. எங்களோட தோட்டத்தில் வளர்ந்த அந்த வெக்கதானே கத்தியை காட்டாம இஞ்சால வச்சு காட்டுங்க. எங்களோட வீட்டில் இது ரெண்டாவது சுக்கினி. சுக்கினியா? இந்தாங்க, என்ன நடக்க போகுது?
இன்றைக்கு அறுவடை.
அறுவடை. இதேன் இந்த மரம் இப்படி போனதுன்றது சொல்லுங்க உங்களுக்கு.
எனக்கு தெரியல.
ஆனால் இந்த காயை பாருங்க, இவ்வளோ பெரிசண்டு காட்டுங்க. அந்த இலையை எடுத்துட்டு. இந்த மரம்
ரெண்டு ரெண்டு காய் தான் இதில் காய்.
ரெண்டு காய் தான் வந்தது.
நாளைக்கு இந்த காய் வந்து முழு சத்தையும் எடுத்துட்டு போல இருக்கு.
இருக்கும். இப்போ வெட்டப்பட போகுது. ஸோ வா, தூக்கி காட்டுங்க. கத்தியை காட்டாம இஞ்சால வச்சு காட்டுங்க. காய் எங்கட வீட்டில் இது ரெண்டாவது சுக்கினி. சுக்கினியா இது? இல்லாட்டி என்ன சுக்கெட்டியன்?
ஏதோ ஒரு அந்த இனம் தான் அதில் இருக்கு.
சொதி வச்சு சாப்பிடலாம். ஏன் சுக்கினி என்றுதான் இருக்கு. சுக்கினி.
4.50க்கு வாங்கி ரெண்டு ரெண்டு காய் தான் கிடைச்சிது.
ஆ. இப்போ ஆனால் பெரிய காயாக இருக்கே அது. இந்த ஒய் எவ்வளோ பெரிய காய். ஓகே.
சரி பார்ப்போம். வெட்டி விட்டாச்சு, கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டு பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு.
ம், சந்தோஷமா இருக்கு.
இருக்கும் இருக்கும். குடி.
முக்கியம் ஒன்று இருக்குது. ஆயம் விட்டா வேறு இதன் வந்து சாப்பிடும். எல்லாம் இருக்க பச்சை பச்சையாக கிடக்கு. அது வளரட்டும். இப்படி மஞ்சளாக இருந்தால் தான் உள்ளுக்கு மஞ்சள் பழமாக இருக்கும். அது இப்படி வளர்ந்து போயிருக்கு பார்த்தீங்களா? நல்ல பழம். இப்படி மஞ்சளாக வரும். இப்படி நல்ல டேஸ்டாக இருக்கு.
இங்கே டொமாட்டோ இன்னும் தான் காய்ச்ச முடியலை. இங்கே எவ்வளவு எல்லாம் அம்மா சொல்லிட்டா வெட்ட சொல்லியே நீ. ஆனால் நான் சொன்னேன் அது காய் மட்டும் காய்ச்சி பூத்து குலுங்கி எங்களுக்கு கனி தர்றா மட்டும் திரட்டு கொண்டு ஆசைக்கு. கத்தரிக்காயை பாருங்க எப்படி எப்படி வளர்ந்து இருக்கு. ஒரு சின்ன செடியில் இத்தனை காய். ஆக்களுக்கும் வெட்டி கொடுத்தேன் நான். இங்கே மிளகாயை பாருங்க, எங்கள் ஊர் மிளகாய் எவ்வளவு இதெல்லாம் எல்லாமே நீ பிக்க போகிறேன், அது வெட்ட போகிறேன் கறிக்கு. மிளகாய் தான் எனக்கு பார்க்க பார்க்க ஆசை. இந்த இதுக்குள்ள எல்லாம் நிற்கிது. இந்த இதுக்கே நிற்கிதுங்க. இதில் அந்த குட்டி மிளகாய் இருக்குது. இந்த இந்த சின்ன சின்ன மிளகாய் மாதிரி கூறு மிளகாய், இது கூரை இப்படி காய்க்கிற மிளகாய். இதுக்கு எல்லாம் இருக்கு. பிச்சு விட்டுட்டேன். இங்கே இதுக்குள்ள இதுக்கே மிளகாய் இருக்குது. அங்கேயோ கிடந்துச்சு, இது கண்ட நான் இந்த இருக்கு. அது மிளகாய். இது பாவக்காய் செடி. அனுபவம் இல்லை தானே இப்படி விட்டேன். இங்கே பாவக்காய் வருது பாருங்க. அம்மா இப்படி துணி கட்டி விட்டவா இங்கே இதுக்குள்ள. பாவக்காய் காட்டுறேன். இந்த வாத்தியில் அதுக்கு ஏதோ ஒரு பூச்சி இருக்குது, தட்டி விடும். இந்த இந்த குட்டி குட்டி சைஸில் காய்க்கிறது அம்மா வெட்டி போட்டேன் நான். இப்போ இதில் இதாண்டதை வெட்டிட்டேன். நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. கொஞ்சம் என்ன வடிவாக இருக்குன்னு. இங்கே பாவக்காய் எப்படி கட்டி விட்டோம், அது விழுந்துட்டு பூச்சி. இங்கே இப்படி இந்த கிஷன் தூகால இப்படி போட்டு விட்டால் பூச்சி தாக்கல் எல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு பூச்சி இருந்த இப்போ பாவக்காய் மத்தியாலே பாவக்காய் செடி. ஓகே, வளர்ந்துருக்கு பாருங்க. சோளன் எல்லாம் இப்போ காஞ்சு போய் வந்துட்டு அதோட நான் அதை பிடுங்கிட்டேன். நீங்கள் பாருங்க எப்படி வந்திருக்கு. கவலையாக இருக்குது. இங்கே எல்லாம் உரிச்சு பார்த்தேன் நாங்கள். இப்படி உள்ளுக்கு இருக்கிறதையும் உரிப்போம்.
எல்லாம் அப்படிதான் இருக்கு.
எல்லாம் வைக்க இதை பிரியுங்க பார்ப்போம் எப்படி இருக்கு. ஆ, இது நல்லா இருக்கு. வெக்கைக்கு இது அப்படி தானே இல்லை.
இது அவியல் அவிக்கலாம். ஆனால்
இங்கே இருக்கு.
எல்லாம் காஞ்சி போச்சு போகிறேன்.
எல்லாத்தையும் பீயுங்க. அந்த பச்சையை பீயுங்க.
அது உண்டு தானே, அது இருக்கட்டும், அதில் ஒன்றுமே இல்லை.
இந்த கண்டையும் பிச்சு விடுங்க. என்னத்துக்கு கவலையா இருக்கு இந்த சோழனை எறிகிறது. ஆனால் என்ன செய்யற, ஒன்றும் செய்யல. அது சரியான வெக்க வெக்க பட்டு பட்டு தண்ணி ஊற்றினது தான் ரெண்டாலும் சரியான வெக்க. இதுவும் ஒரு சுக்கினி காயாம் பாருங்க. இது ரவுண்ட் ரவுண்டா இருக்கு. தெரியுதானே? ரவுண்டா ரவுண்டா இதுல முள்ளு குத்து. இப்படி இருக்கும். இன்னும் சமைச்சு பார்க்கல, சமைச்சு பார்க்கணும். இப்படி இருக்கு. எவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு. அங்க இது ஒரு விதமான மிளகாய், ஒரு விதமான மிளகாய். எங்க இங்க இதுவும் ஒரு விதமான மிளகாய். இது மேலே பார்த்து காய்க்குதுங்க. பார்ப்போம். இதுலேயும் வச்சனா, இதுலேயும் வச்சனா அங்கேயோ வந்திருந்தது. இங்கே இருக்கு.
மிளகா தேவையாண்டா தான் வந்து ஆஞ்சு கொண்டு போகிற நாங்கள். கறிக்கு தேவையாண்டா தான் ஆயிரம் நாங்கள். இதில் நிறைய விதமான மிளகாய். இங்கே இது ஒரு விதமான மிளகாய், இது உண்டு. அங்கே முதல் காட்டினேன், அதுவும் வேறு விதமான உண்டு. மற்றும்படி ஆயிரம் இல்லை, தேவையாண்டா தான் வந்து ஆயிரம் நாங்கள். அதுக்கெல்லாம் முத்தி பேருக்கு போகிறோங்க. இதில் ஒரு இஞ்சியோ உள்ளி மரம் தாட்டிருக்கிறேன் பாருங்க. என்ன மரம் தெரியல, இஞ்சி இல்லாட்டி உள்ளி. அது தாட்ட நாங்கள் வந்திருக்கேன். நீ அதை இதாண்டா அப்புறம் வளர்ந்த அப்புறம் எடுத்தா தான் தெரியும் என்ன மரம். இப்படி ஒரு சாடிக்குள்ளே போட்டு விட்டவா, அதுவும் வளர்ந்துட்டு இங்கே இங்கே பாருங்க. அதையும் நான் எடுக்கிறேன். கொஞ்சம் பயமாயும் இருக்கும், பிடிச்சி எடுத்துட்டேன். சும்மா ஒரு சின்ன சாடிக்குள்ளே போட்டது மிளகை வளர்ந்து. இங்கே இதில் இது ஸ்ரீலங்கன் மிளகை, நல்ல உரைப்பு மிளகை. இதுவும் ஒரு விதமான மிளகை. இங்கே சாடிக்குள்ளே போட்டு இப்படி ஒரு குட்டி சாடிக்குள்ளே போட்டு விட்டு அதுக்குள்ளே வந்திருக்கு பாருங்க. மிளகா தான் முக்கியம், அதில் நிறைய போட்டேன் நாங்கள். இது ரோஸ்மாரி. இதை அவிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து தலைக்கு அடித்தா தலைமுடி மலருமாம். நான் செய்து பார்க்கல, செய்து பார்க்கணும். கணக்கு எப்படி இவ்வளோ வளர்ந்து போயிருக்கேன்னு பாருங்க, நிறைய. ஏ இவ்வளோ ரோஸ்மாரி. இன்றைக்கு தோட்டத்தில் என்ன அம்மா சமைக்க ஆஞ்சிருக்கிற உங்களோட சிஸ்டரோட பீட்ரூட் கிழங்கு. ஓ, நல்ல பெரிய பீட்ரூட் கிழங்குல. பீட்ரூட் கிழங்கும் அந்த மஞ்சளை என்னவோ கிழங்கு ஒன்று இருக்கு. வேற என்ன ஆயலாம் சித்தி? இந்த பொன்னாங்காணி இங்கே ஒரு மஞ்சள் காய் இருக்கு பாருங்க. இந்த மஞ்சளை வெட்டுங்கோ. கிழங்கு பிடுங்கி இருக்கா? இதையும் வெட்டுங்கோ.
எது? அது முத்து இல்லை.
பெருசா வெட்டுங்கோ.
எடுத்து காட்டுங்க. அது என்ன பூசணியோ சுக்கினியா? சுக்கினியோ ஒரு
இது சைனீஸ் பூசணி.
ஆ.
ம்.
இங்க பாருங்க. எங்கட தோட்டத்தில் விதை போட்டு வளர்ந்ததா? இதுவும் ஒரு விதமான பூசணி தான். வேலையால் வந்து நல்ல பீட்டு கிழங்கு அம்மாக்கு இதில் பாருங்க எப்படி வளர்ந்து போய் கிடக்குன்னு. அம்மாக்கு நான் ஆய்ஞ்சு கொடுத்தேன், நான் பிடுங்கி. ஓகே, இப்போ அவ நல்லா சமைக்கிறா. இங்கே எங்கட தோட்டத்தில் வளர்ந்த அந்த ஹோனிஷ் மிலோனை நான் ரெண்டாய் வெட்டிட்டேன். வேலையால் வந்து அதை வெட்டிட்டேன். வெட்டினது உங்களுக்கு காட்டையில் லைட்டாக. ஏன் வெட்டினான்னா இந்த சைடில் பூச்சி அரிச்சிட்டு உள்ளுக்கு நல்லா பழுத்துட்டுது இந்த பழம். வந்த காலையில் வெட்டி நல்லா சாப்பிட்டுட்டேன். இங்கே நல்ல பழம் உள்ளுக்கு நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. காய் தக்காளி இது ஆய்ந்து நிறைய கறி வச்சுட்டோம். நான் இப்போ பழுத்ததைத்தான் பார்த்து ஆயிறது. சித்தி வந்து நின்ற நேரம் எல்லாம் ஆஞ்சு வெள்ளைக்கறி வச்சது. நிறைய தக்காளி பாத்தியல் என்ன நிறைய தக்காளி.